ஹாய் மக்களே, வெறும் 2 பொருளை வச்சு நம்ம ஒரு சூப்பரான க்ரீம் தாங்க ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். உங்கள் ஃபேஸை வந்து நல்லா க்ளீனாக கிளியராக எந்தவித சுருக்கங்கள் இல்லாமலும் மங்கு இல்லாமலும் கரும்புள்ளி இல்லாமலும் வச்சுக்கிறதுக்கு இந்த க்ரீம் உங்களுக்கு செம்மையாக ஹெல்ப் பண்ணும். 100% ரிசல்ட் தருங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான க்ரீம். ஃபர்ஸ்ட் டைமே நீங்கள் இந்த ரிசல்ட்டை பார்க்கலாம். பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக அசந்து போயிடுவீங்க. அந்தளவுக்கு ஒரு செம்ம க்ரீம். பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்கள். அதே மாதிரி நம்ம ஃபேஸையும் கண்ணாடி மாதிரி மாற்றிருங்க ஃபர்ஸ்ட் டைமே. வாங்க, இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த க்ரீமை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, இது வெறும் தண்ணி தாங்க, சாதாரண தண்ணி இல்லைங்க, அரிசி கழுவுன தண்ணி தான். அந்த தண்ணியை தான் எடுத்திருக்கோம். எந்த அரிசி கழுவுன தண்ணியாக வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து பச்சரிசி கழுவுன தண்ணியை தான் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது அடியில் நமக்கு ஒரு முக்கியமான ஒரு ஸ்டார்ச் நமக்கு வந்து கிடைக்கும். அதுக்காக தான் நான் தண்ணியை ஊற்றி அப்படியே வச்சுருந்தேன். ஒரு மணி நேரத்துக்கிட்ட அப்படியே விட்டுட்டிங்கன்னா இது அப்படியே அடியில் தங்கி வரும். அந்த ஸ்டார்ச் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம க்ரீமையே ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். பார்க்குறதுக்கு கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கும் பாருங்கள். இவ்வளவு தான் நமக்கு கிடச்சிருக்கு. நீங்கள் நிறைய அரிசியை போட்டு ஊற வச்சு அதுக்கப்புறமேட்டு அந்த தண்ணியை வடிகட்டி எடுத்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். நான் வந்து ஓரளவுக்கு தான் அரிசியை வந்து ஊற வச்சுருந்தேன். இப்போ இதை அப்படியே நமக்கு தனியாக இருக்கட்டும். நம்ம இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரே ஒரு உருளைக்கிழங்கு தான் எடுத்திருக்கேன். ஒரு மீடியம் சைஸில் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவிட்டு தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக துருவி எடுத்துக்கலாம். நீங்கள் கட் பண்ணி போட்டிங்கன்னா அரைப்படாது. அதனால் இந்த மாதிரி துருவிக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த க்ரீமுக்கு முக்கியமான பொருள்னு சொல்லப்போனால் இந்த அரிசி கழுவுன தண்ணியும் இந்த உருளைக்கிழங்கும் தாங்க. இது ரெண்டும் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை வச்சு தான் நம்ம க்ரீமையே நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு ஃபுல்லாகவே துருவி எடுத்தாச்சு. துருவின உருளைக்கிழங்கை நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அரைச்சிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ண வேணாம்னு நான் சொல்ல மாட்டேன். ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணாலும் அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாராளமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நான் ஆல்ரெடி தண்ணி வடித்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அரிசி கழுவுன தண்ணி, அந்த தண்ணியவே ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணி இதை வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நல்லா அரைச்சி நம்ம எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி அரைச்சி எடுத்துருக்கோம் அப்படின்னா, இப்போ இதை வந்து அப்படியே நம்ம எடுக்கக்கூடாது. இதை வந்து நம்ம அப்படியே ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணி ஒரு பாத்திரத்தில் வைக்க போகிறோம். இதிலிருந்தும் நம்ம முக்கியமான ஒரு பொருளை பிரித்து எடுக்க போகிறோம். அது என்னென்னா ஸ்டார்ச் தாங்க. இதுலேயும் நமக்கு ஸ்டார்ச் வந்து கிடைக்கும். அந்த ஸ்டார்ச் வந்து நம்ம ஃபேஸில் இருக்க பிக்மெண்டேஷனை குறைச்சி ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டாக மாற்றி தரத்துக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். இப்போ நம்ம நல்லா ஒரு கிண்ண அளவுக்கு உருளைக்கிழங்கு ஜூஸ் இருக்குது, அதை நம்ம அப்படியே ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. நல்லா இந்த மாதிரி கை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கம்ப்ளீட்டாக எல்லா ஜூஸுமே வந்துடும்.
இந்த சக்கைகள் நமக்கு தேவையில்லை, தூர போட்டுடலாம். இப்போ பாருங்கள், அடியில் அதுங்களாட்டி அடியில் வந்து செட்டில்ட் ஆயிடுச்சு. இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுட்டு இதை வந்து ஒரு 10 நிமிஷம் மட்டும் நம்ம அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஏன்னா அந்த ஸ்டார்ச் அடியில் தங்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணணும். நம்ம கொஞ்சம் ஒரு 10 நிமிஷத்துலேயே இது வந்து நமக்கு ஸ்டார்ச் கிடச்சிரும். இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், மேலாப்பில் நமக்கு தண்ணி நிற்கும், அடியில் இந்த ஸ்டார்ச் நமக்கு தங்கியிருக்கும். அதுதான் எடுத்துக்க போகிறோம். இப்போ ஒரு கிண்ணத்தில் வந்து வடிச்சிடுறேன் எல்லாத்தையுமே. நம்ம ஒரு உருளைக்கிழங்கு தானே எடுத்தோம், அதுக்கு தகுந்தது மாதிரி தான் ஸ்டார்ச் நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ இந்த ஸ்டார்ச் கூட நம்ம ஒரு முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ணிக்கலாம். அது என்னென்னா காஃபி பவுடர் தாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் சேர்த்துக்கோங்க. இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் சேர்த்துக்கோங்க. இதை கூட சொல்லணுமாக்கா அப்படின்னு கேட்பீங்க. ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க என்ன காஃபி பவுடர் ஆட் பண்ணுறது அப்படின்ட்டு. இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் தான் எப்பயுமே கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியாக வந்து நல்லா மிக்ஸ் ஆயிரும். பாருங்கள், நல்லா வந்து கரைஞ்சிருச்சு. இப்போ நல்லா ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மிக்ஸ் பண்ணதை அப்படியே நம்ம ரைஸோட ஸ்டார்ச் எடுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே ஆட் பண்ணி நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ இதை நம்ம அப்படியே வந்து யூஸ் பண்ணோம்னா ரொம்ப நாள்லாம் வச்சு யூஸ் பண்ண முடியாதுங்க. அதனால் இதை வந்து சூடுபடுத்திக்கலாம். சூடுபடுத்தி ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு நம்ம எடுத்தோம்னா தான் இதை வந்து ரொம்ப நாளைக்கு வச்சு நம்ம பயன்படுத்த முடியும். இல்லாட்டா இது வந்து நம்ம ஃபேஸில் வந்து ஒரு க்ரீம் பதத்துக்கு கிடைக்காது. இப்போ நம்ம இதை அப்படியே ஒரு பேனில் ஊற்றிட்டு அப்படியே தூக்கி அடுப்பில் வச்சாச்சுங்க. ஒரு செகண்டு தாங்க, அந்த உங்களாட்டி இது வந்து திக்கான கன்சிஸ்டன்சிக்கு மாறிடும். ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சு நீங்கள் ஹீட் பண்ணக்கூடாது, அதனுடைய சத்துக்கள் அழிஞ்சிரும். லைட்டாக அவ்வளோதான், வெது வெதுன்னு ஆகும். அது உங்களாட்டி உங்களுக்கு திக்காகவும் மாறிடும். அந்த அளவுக்கு நமக்கு திக்கானா போதும். பாருங்கள், திக்காயிடுச்சுங்களா. இதுக்கப்புறமேட்டு நம்ம அதே ஹீட்லேயே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு நல்ல ஒரு க்ரீம் மாதிரி நமக்கு வந்துடும். பாருங்கள், க்ரீம் மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். அப்புறமேட்டு இதை எடுத்து கீழே எடுத்து வச்சுட்டு நல்லா ஆற வச்சிடணும். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு இதை வந்து எப்படி நம்ம ஃபேஸுக்கு அப்ளை பண்ணுறது, இது கூட நம்ம என்ன சேர்த்து யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றதையும் பார்த்துடலாம். இப்போ நம்ம எடுத்து கீழே வச்சாச்சு. இப்போ இதை வந்து அப்படியே ஒரு பவுலுக்கு நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். சேஞ்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ ஒரு பவுல்னு எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஆயில் தாங்க ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் பாதாம் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம், கோகோனட் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம், எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கேரட் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா என்கிட்ட இருந்ததுனால இதை வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்கள்கிட்ட இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா தாராளமாக கோகோனட் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா விட்டமின் இ கேப்சூல் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே வந்து நம்ம ஆலோவேரா ஜெல் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஆயில், ஒரு ஸ்பூன் ஆலோவேரா ஜெல், ரெண்டையும் நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. பார்க்கறதுக்கு ஒரு எல்லோ ஷேடில் சூப்பராக வந்திருக்கும் பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா திக்காக மாறிடுச்சு பாருங்கள்.
இப்போ இதை நம்ம எடுத்து நம்ம ஃபேஸில் இப்படியே கூட அப்ளை பண்ணிக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட வந்து நம்ம இந்த க்ரீமை வந்து ஆட் பண்ண போகிறோம். இந்த க்ரீமை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். எக்ஸலண்ட்டான க்ரீம் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம அப்படியே எல்லாத்தையும் உள்ளே போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த விதத்துலேயும் ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு மாறவே மாறாது. அதாவது கட்டி கட்டியாக ஆகும்ல, அந்த மாதிரிலாம் ஆகவே ஆகாது. உங்களுக்கு நல்ல ஒரு க்ரீமி பதத்துலேயே இருக்கும். எப்போ நீங்கள் கையில் எடுத்தாலும் உங்களுக்கு வந்து சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். அப்ளை பண்ணுறதுக்கு அந்த மாதிரி இருக்கும் இந்த க்ரீமு. இப்போ நம்ம எல்லாத்தையுமே உள்ளே போட்டாச்சு. இப்போ இதை அப்படியே மிக்ஸ் பண்ண போகிறோம். மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு பார்க்குறதுக்கே யம்மியாக இருக்குங்க. பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள், கலர் எப்படி இருக்குது, கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குது, அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக இருக்கும். செம்ம க்ரீம்ங்க. நீங்கள் என்ன நினச்சாலும் சரி, இந்த க்ரீமை நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா விடவே மாட்டீங்க. அப்புறம் ரெகுலராக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. காலேஜெலாம் போகிறவங்க, ஹாஸ்டலில் இருக்கிறவங்க இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி ஒரு டப்பாவில் நம்ம கொண்டு வச்சுக்கிட்டோம்னா எப்பயுமே ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கணுன்ற அவசியம் கூட இருக்காது. என்ன கொஞ்ச நாள் தான் வச்சுக்க முடியும். இதை ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா 20 டேஸ் தாராளமாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த க்ரீமை வந்து நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே நம்ம அந்த கண்டெய்னருக்கு மாற்றியாச்சு. க்ரீம் எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையான க்ரீமு. இப்போ அந்த க்ரீமை வந்து என்னுடைய ஃபேஸில் நான் அப்ளை பண்ணி உங்களுக்கு காட்ட போகிறேன் ரிசல்ட்டு. எந்த அளவுக்கு நமக்கு ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் டைமே அதை வந்து உணர முடியும். அந்த அளவுக்கு செம்ம ரிசல்ட் தரப்போகுது. அந்த ரிசல்ட்டையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம எப்படி இதை ஃபேஸில் அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம். எப்போவுமே நம்ம எந்த ஃபேஸ் க்ரீம் யூஸ் பண்ணாலும் ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம யூஸ் பண்ணணும். அப்போ தான் நமக்கு ரிசல்ட் வந்து நல்லா கிடைக்கும். இப்போ நான் ஆல்ரெடி ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இப்போ நம்ம க்ரீமை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். இந்த க்ரீமோட கன்சிஸ்டன்சி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி க்ரீமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிறைய எடுத்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணணுன்றதே கிடையாது. நீங்கள் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி ஃபேஸில் ஒரு 4 டாட் வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கனாலே போதும். அப்படியே நீங்கள் அப்படியே விட்டுடலாம். நைட்டு போய் படுத்துக்கலாம். காலைல எழுந்துச்சி நார்மலாக எப்பொழுதும் போல் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு வித்தியாசம் தெரியும் உங்கள் ஃபேஸில். அப்ளை பண்ணி முடித்தோடனே நம்ம ஃபேஸில் வந்து கொஞ்சம் வித்தியாசம் தெரியும். எனக்கு நல்லாவே தெரியுது. உங்களுக்கு எப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதேமாதிரி என் ஃபேஸுக்கு எப்படி ரிசல்ட் கிடச்சிருக்கு அப்படின்றதையும் நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் கமெண்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணுவேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நான் சும்மா இதை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் விட்டுட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணி உங்கள்கிட்ட காட்டுறேன். எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகுதுன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இப்போ ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் விட்டுடலாம். அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வந்து நான் உங்களுக்கு முன்னாடி தொடச்சி காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம்.
அப்படியே சேஞ்ச் ஆகுது பாருங்கள் ஃபேஸ் நல்லா. இப்போ அப்படியே 10 மினிட்ஸ் விட்டாச்சு. நல்லாவே காஞ்சிருச்சு ஃபேஸில். நல்லா அப்படியே வந்து அப்சர்வ் ஆகி ஃபேஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. துடைக்க கூட இல்லைங்க, துடைச்சதுக்கப்புறம் இன்னும் சூப்பராக இருக்கும் நம்ம ஃபேஸு. எப்படி இருக்குன்னு பாருங்கள், உங்களுக்கு நல்லா வித்தியாசம் தெரியும். நான் ஒரு பக்கம் துடைக்கும் பொழுதே நல்லா ப்ரைட்டாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நினச்சே பார்க்கல இந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு டைமாவது இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி பாருங்கள். நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உண்மையான ரிசல்ட் மட்டும்தான் இதில் சொல்லுவோம். நமக்கு ஃபேக்காக எதுவுமே நம்ம சொல்கிறதில்ல. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் உங்களுக்கு முன்னாடி தான் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு முன்னாடி தான் நான் ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணி காட்டுறேன். இப்போ ஃபேஸை நல்லா தொடச்சிட்டேன், வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஃபேஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எனக்கே செம்மையாக அழகாக இருக்குது என் ஃபேஸு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இதை எல்லாருமே பயன்படுத்தலாம். ஆண்கள், பெண்கள், சின்ன பிள்ளைங்களுக்கு கூட ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணி விடலாம். எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இல்லை. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்கள் ஃபேஸில் எந்த விதமான ப்ராப்ளம் இருந்தாலும், முக்கியமாக மங்கு இருந்தால் இதை வந்து நல்லாவே கிளியர் பண்ணும். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஃபேட் அவுட் ஆக்கிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you, see you, bye. Next ஒரு புதிய வீடியோ பார்க்கலாம்.